Yasco shirts and dhotis.
B J P AIADMK கூட்டணி இருக்குது, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறதா வச்சுக்கிட்டிங்கன்னா அமித்ஷா செங்கோட்டையனை பார்ப்பாரா? இப்போ நாஞ்சிலார் நல்லா பேசுவார், நாவலர் ரொம்ப நல்லா பேசுவார். இவங்க திடீர்னு நாவலர் கலைஞர்கிட்டேருந்து வந்தோடனே டக்குன்னு அவரை கூப்பிட்டு வெளியே போன தலைவர்கள் இப்போ தினகரன் வச்சுங்க போய் தனியாக கட்சியே ஆரம்பிச்சிட்டார். எல்லாமே பிஜேபி கூட்டணியில் இருக்கிறணுன்னு போனாங்க உள்ள. எடப்பாடி யாரையும் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா அப்போ யாரை முதலமைச்சர்? பிஜேபியை முதலமைச்சராக முடியும்?
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
இருக்கிற ஆள்களுக்குள்ள செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதாவுக்கு விசுவாசின்னு தான் சொல்லணும். அதையும் ஜெயலலிதாவோட பொறுத்த வரைக்கும் அடிக்கடி டக்கு டக்குன்னு கோச்சுக்குவாங்க, டக்கு டக்குன்னு சேர்த்துக்குவாங்க. சசிகலா நான் வெளியே போகக்கூடாதுன்னு எனக்காக போராட்டம் பண்ண நேரமும் இருந்தது. நான் வெளியே அவர் அனுப்பியே ஆகணும்னு ஜெயலலிதா வற்புறுத்தின சூழ்நிலைகளும் இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு ரோலும் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா அங்கேருந்து.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த அரசியல்வாதியும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருமான திரு thirunavukkarasar அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆ நல்லா நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார். அதிமுகவுடைய இன்றைய சூழல் உடனே உங்க ஞாபகம் தான் வந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சலசலப்பு, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். அப்போ இந்த விவகாரங்களை நீங்க இப்ப இருக்க காலகட்டத்துல எப்படி பாக்குறீங்க சார்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சிங்கிறது ஒவ்வொரு சகாப்தம் போய் எம்ஜிஆர் தொடங்கியது, அதுக்கு பிறகு சில ஜெயலலிதா அவர்கள் நடத்தி வந்தது. இப்போ வந்து அந்த கட்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர், அந்த கட்சி அலுவலகம், அண்ணா உருவம் பறித்த அதிமுக கொடி, எல்லாத்துக்கும் மேலே ரெட்டலை சின்னம், இதெல்லாம் யார்கிட்ட இருக்கோ அதை தான் பெரும்பாலான பெரும்பான்மையான தொண்டர்கள் அதிமுகவுக்கு ஆதரவு தரக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அதைத்தான் பெரிய உண்மையான அல்லது இருக்கிறதுக்குள்ள பெரிய அதிமுகன்னு எடுத்துக்குவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவருடைய தலைமையில் இருக்கிற அதிமுக தான் இப்போது அதிமுகன்னு சொல்லணும். இப்போ அதுலேருந்து பிரிஞ்சு இப்போ சசிகலா அவர்கள், இப்போ தினகரன் அவர் தனியாக கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு.
ஓபிஎஸ் கட்சி ஆரம்பிக்கலை, எலெக்ஷனில் தனியாகலாம் தனி சின்னத்தில் போட்டியெல்லாம் போட்டுட்டு அவர் அவர் வெயிட்டிங்கில் இருக்கார். கட்சி ஆரம்பிப்பாரா, யாரோட சேர்ந்து பண்ணுவாரா தெரியாது. இப்போ செங்கோட்டையன் கடைசியாக வந்திருக்காரு. அவர் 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 என்ன செய்ய போகிறார்? அவரை நீங்கின பிறகு அவர் வந்து எலெக்ஷன் வருது, எதில் நிற்பார்? இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா நிற்பாங்களா, தனியாக கட்சி ஆரம்பிப்பாரா? இந்த மாதிரி பல்வேறுமான கேள்வி இருக்குது.
இது வந்து சகஜம் தானே, நீங்க பார்க்காததான்.
இது சக சகஜம்தான். ஆனால் அதை வந்து சமாளித்து வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரணுமில்ல. கடைசியில் அல்டிமேட்டாக எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தலில் அவர்கள் பெறுகிற வெற்றியை பொறுத்து தான் அது அதுதான் பேசப்படும். இப்போ நாலஞ்சு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து ஓபிஎஸ் ராம்நாட்டில் எம்பிக்கு நின்னார். பலாப்பழம் சின்னம் தனி சின்னத்தில் நின்று ஏறக்குறைய மூணு மூணே லட்சம் ஓட்டு வாங்கினார். ரெட்டையில நின்று அதிமுக வேட்பாளர் ஒரு லட்சம் வச்சும் தான் வாங்கினார். அதே மாதிரி போன சட்டமன்ற தேர்தலில் தினகரன் வந்து இருபது இருபத்தஞ்சி இடத்துல வேட்பாளர் போட்டார். அவங்க எல்லாம் பத்தாயிரம் பதினாயிரம் இருபதாயிரம் இருபத்தி ஆயிரம்னு வாங்கி அதிமுகவை இருபது இருபத்தஞ்சி இடத்துல தோக்கிறதுக்கு காரணமாக இருந்துட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அதிமுக பற்றி எம்ஜிஆர் காலத்துலேருந்தே கொங்கு மண்டலத்தில் கவுண்டர் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் கொஞ்சம் பலமாக தான் இருந்தது. அதுக்கு பிறகு எடப்பாடி வந்த பிறகு சரி நம்ம ஆள் ஒருத்தர் முதலமைச்சராக வந்திருக்காரு அப்படிங்கிற அந்த ஈடுபாட்டிலையும் மக்கள் இருந்திருக்கலாம். இப்போ அதுலேயுமே ஒரு சேதாரம் மாற மாதிரி பக்கத்தில் அவர் சேலம், இவர் ஈரோட்டில் வந்து செங்கோட்டையன் வெளியே வந்து அவருடைய ஆதரவாளர்களோடு அவர் நிற்கிறார். ஸோ இப்படி எல்லா பகுதியிலையும் கொஞ்சம் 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 சேதாரம் வரும்போது அது ஒட்டுமொத்த அதிமுகவுக்கு பாதிப்பு தானே. ஆக ஒரு பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதுதான் யதார்த்தமான உண்மையாகும்.
சரி, இப்ப அமித்ஷா அவர்களை சந்திச்சு விட்டு வந்திருக்கிறார். ஆஹ் பாஜகவுடைய அந்த பர்செப்ஷனே எப்படி இருக்கும்? நீங்க பாஜகலையும் பயணம் செஞ்சிருக்கிறீங்க. கூட்டணி இங்க அதிமுக பாஜக கூட்டணி இங்க அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த கூட்டணியில இப்ப பொறுப்புகள்ல இருந்து விடுவிக்கப்பட்ட ஒருத்தரை அங்கத்தை வந்து இன்னொரு கூட்டணி தலைவர் சந்திக்கிறார்.
இதுவே அதான் இப்போ இதுவே செல்வி ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறதா வச்சுக்கோங்க.
அவங்களுடைய மூவ் எப்படி இருக்கும் எப்பவுமே?
ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளர், இது மாதிரி ஒரு தலைவரை கட்சியை விட்டு நிற்கிறாங்க. இதே செங்கோட்டையனே நிற்கிறாங்கன்னு வச்சுங்க. இதே பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்குது, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறதா வச்சுக்கிட்டிங்கன்னா அமித்ஷா செங்கோட்டையனை பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். அப்படி பார்த்துருந்தா ஜெயலலிதா அவர்கள் நீக்கின பிறகு அப்படி நீக்கின ஒரு தலைவரை கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அடுத்த நிமிஷம் கூப்பிட்டு டெல்லியில் பேசியிருக்கிறத பார்த்தா அடுத்த நிமிஷமே கூட்டணி முறிந்தது, கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம், கட்சிக்குள்ளே உட்கட்சிக்குள்ளே குழப்பங்களை உண்டாக்குறாங்கன்னு ஒரு அறிக்கையை விட்டு நேராக வெளியே போயிருப்பாங்க. ஸோ அது மாதிரி எடப்பாடியால் பண்ண முடியாது.
ஸோ அதனால் அவங்க கூப்பிட்டு சரி என்னங்க என்ன சொல்லுவாங்க, இவர் இப்போ எடப்பாடியே வருத்தப்பட்டு என்னங்க நாங்கள் நீக்கிறோங்க நீங்கள் பார்க்குறீங்களேன்னு கேட்டால், இல்லைங்க அவரையும் விட்டுறக்கூடாது, உங்களோட ராசி பண்ணுறதுக்காக தான் பார்த்தோம் பாரு, உங்களோட ராசி பண்ணி சேர்த்து விடுறதுக்காக தான் பார்த்தோம் அப்படின்பாங்க. அப்படி சமாதானம் சொல்லுவாரே தவிர அவர் இவர் கோபத்துக்கு அவர் பயப்படவும் மாட்டார், இவர் கோச்சிட்டு வெளியே போகவும் முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் அதிமுக இருக்குது.
ஆரம்ப காலகட்டத்திலேருந்து செங்கோட்டையனுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி ஜெயலலிதா அவர்கள் கூட செங்கோட்டையன் மேல நிறைய அதிருப்தியில இருந்தாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, அது வந்து நீங்கள் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆள்களுக்குள்ள செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதாவுக்கு விசுவாசின்னு தான் சொல்லணும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா எழுபத்தி ஏழில் அவர் எம்எல்ஏ வந்துட்டார். பத்து மாவட்ட செயலர் இருந்த ஈரோட்டில் வந்து அவர் தான் மாவட்ட செயலாளர். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. அந்த அந்த கட்சி அந்த மாவட்டத்தின் சார்பில் முத்துசாமி, நாங்கள்லாம் மந்திரியாக இருக்கும்போது முத்துசாமி மந்திரியாக இருந்தார். இப்போ ஒரே கம்யூனிட்டி ஒரே டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு மூணு மந்திரி இல்லை, அதனால் அவர் மந்திரியாக இருந்தார், இவர் எம்எல்ஏ தான் இருந்தார், மாவட்ட செயலராக இருந்தார். புரட்சி எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜே ஜானு பிரிகிற போது முத்துசாமி இவங்கெல்லாம் வந்து மெஜாரிட்டி தொண்ணூறு, அவர் மட்டும் இல்லை ஆரம்பியர்லேருந்து ஆரம்பித்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு எம்எல்ஏக்கள், பெரும்பான்மையான மந்திரிகள் எல்லாமே ஜானகிமானிலாம் இருந்தாங்க. நாங்கள் ஒரு மூணு நாலு பேர், நான் பண்ருட்டியார் நாவலர், ஒரு மூணு நாலு பேர் தான் அந்த பக்கம் இருந்தோம். அதில் வந்து அப்போ செங்கோட்டையன் நம் முன்னாள் அமைச்சர் கிடையாது, ஆனால் மாவட்ட செயலாளருங்கிற முறையில் ஜெயலலிதா அணியில் தான் இருந்தார். அவரே அந்த பக்கம்லாம் கூப்பிட்டாங்க, ஜானகிமணியெல்லாம் கூப்பிட்டா கூட அவர் போகலை, உறுதியாக தான் இருந்தார். அதுக்கு பிறகு தேர்தல் என்னார், ஜெயலலிதா முக்கிய பொறுப்பு தலைமை நிலை செயலாளங்கிறது முக்கியமான பொறுப்பு போச்சாருக்கு அடுத்தபடியாக அந்த பொறுப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. வந்து கட்சியில் வந்து பொறுப்போடு மட்டுமல்ல எம்எல்ஏ அமைச்சர் எல்லாம் இருந்தார். பட் ஒரு தேர்தலில் அவர் நிற்கலை, அது ஏதோ அவர் மேலே ஒரு வழக்கு இருந்தது, அதனால் நிற்காமல் இருந்தார். சரி சரி ஜெயலலிதா அவர்கள் கோபமாக இருக்குங்கிறது எல்லா ஒரு தலைவர் கூட இருக்கிறவங்க மேலே ஒரு சில பேர் மேலே ஒரு சில காரணங்கள்னால ஒரு சில காலகட்டங்களில் வருத்தமாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது, நீக்கி வைக்கிறது, சேர்த்து வைக்கிறது, இது பூரா எல்லா கட்சியிலையும் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதையும் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி டக்கு டக்குன்னு கோச்சுக்குவாங்க, டக்கு டக்குன்னு சேர்த்துக்குவாங்க. அதனால் அவங்க எல்லாருமேலேயும் கோச்சிருக்காங்க. இப்போ சசிகலா உடன்பிறவா சகோதரி, சசிகலா மேலே கோச்சிக்கலையா? சசிகலா நீ சேர்க்கவே மாட்டேன்னு அறிக்கை விடலையா?
விலக்கி வச்சதும் இருக்கு.
விலக்கி வச்சிருக்குல்ல. அதே மாதிரி இபிஎஸ்லேருந்து ஓபிஎஸ்லேருந்து செங்கோட்டையன்லேருந்து ஏன் என்னிலேருந்து அங்கே இருக்க எல்லார் மேலேயும் இந்த மாதிரி கோ சந்தோஷமாக ராசியாகவும் இருந்திருக்காங்க, கோபமாகவும் இருந்திருக்காங்க. அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் செங்கோட்டையன் மேலேயும் கோபமாக இருந்திருக்கலாம். அதனால செங்கோட்டையன் சரி ஜெயலலிதாவை எதிர்த்து ஒரு கட்சியெல்லாம் ஆரம்பித்து அவங்களுக்கு விரோதமாக பண்ணி பண்ணுறதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. அஃப்கோர்ஸ் நான் பண்ணேன், நான் நான் தனியாக அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது தனியாக எம்ஜிஆர் திமுக ஆரம்பித்து அந்த அம்மா எதிர்த்து சட்டசபையில் அஞ்சு வருஷம் பண்ணேன். அப்புறம் என்னைய கூட சேர்த்துக்கிட்டாங்க அவங்க.
தேர்தலுக்கு முன்னால் சேர்த்துக்கிட்டு தொண்ணூத்தாறு தேர்தலில் அந்த அம்மாவுக்கு அப்போ வீக்காக இருந்தது. அப்போ தான் கொடைநாடு அதெல்லாம் அந்த அந்த டைம், இந்த கல்யாணம் அதெல்லாம் பண்ண டைமு, அதனால் கொஞ்சம் வீக்காக இருந்தது. அப்போ கூப்பிட்டாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. அந்த எலெக்ஷனில் அந்த அம்மாவே தோற்றுட்டாங்க. நான் ஜெயித்தேன், சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தேன். ஒன்றரை வருஷம் தான் இருந்தது. அப்புறம் என்ன நீக்கிட்டாங்க. அப்பவும் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்படி கோபம், நீக்கிறது, சேர்த்துக்கிறது, இதெல்லாம் அந்த கட்சியில் வந்து சகஜமாக வழக்கமாக அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி செங்கோட்டையன் மேலேயும் கோபமாக இருந்திருக்கலாம், நீக்கியிருக்கலாம், வச்சிருக்கலாம். பட் அதுக்காக செங்கோட்டையன் தனியாக போய் ஜெயலலிதாவை மீறி என்ன செய்ய முடியும்? ஒரு கட்சி ஆரம்பித்து ஜெயலலிதாவுக்கு விரோதமெல்லாம் அவரால் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையெல்லாம் அவருக்கு இருந்திருக்காது. அந்த அளவுக்கு விவரம் தெரியாத ஆளும் கிடையாது அவர். அதனால் அவர் அந்த அம்மாவுக்கு விரோதமாக இருந்தார், கட்சி ஆரம்பிக்க பார்த்தாரு, சரோஜதேவியை கூட்டி வர பார்த்து கட்சிக்கு தலைமை இருக்க வச்சாருன்னு யாராவது இந்த பேட்டியில் கொடுக்குற ஆட்கள், அங்கே இப்போ பேசுகிற ஆட்களே யாராவது உட்காந்து நேராக பார்த்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆனா அதெல்லாம் கதை தான். அந்த மாதிரியெல்லாம் செங்கோட்டையனுடைய வாழ்க்கையில செய்யல.
இந்த மாதிரிலாம் செங்கோட்டையன் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை, யதார்த்தமாக ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஜெயலலிதா கோபமாக இருக்கிறதுக்காக ஜெயலலிதா மீறி போய் இன்னொரு நடிகை கூட்டிகிட்டு வந்து அதை தலைவராக்கி அது பின்னாடி இருந்து இந்த கட்சியை காப்பாற்றி அதிமுக உடச்சி கொண்டு போக முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு ஏழு எட்டு பத்து தடவை எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒருத்தர், மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த அளவுக்கு ஞானசூன்யமாக இருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து எல்லாம் கற்பனையில் சொல்லப்படுற கதைகள் அதெல்லாம்.
சரி, இன்னொன்னு, இப்போ இருக்க காலகட்டத்துல அதிமுக பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது திரும்ப திரும்ப பேசப்படுறது என்னன்னா, எம்ஜிஆர் எப்படி எஸ்டிஎஸ் சேர்த்துக்கிட்டாரு, அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களும் வந்து அந்த உங்களே உட்பட எல்லாரும் வந்து கோச்சிட்டு போனாலும் பிரிஞ்சு போனாலும் எப்படி அரவணைச்சு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தான் திரும்ப பேசப்படுது. அப்ப அந்த காலகட்டத்துல அந்த தலைவர்கள் எப்படி இதை வந்து செஞ்சாங்க?
சரி, முதல்ல ஒரு தலைவர் அப்படின்னு இருந்து ஒரு கட்சியை நடத்துகிற தலைவர்கள் வந்து யாரை பற்றியும் பயப்படக்கூடாது. இப்போ தலைவர் பிரசிடென்ட் எம்ஜிஆர் வந்து கலைஞர் மாதிரி பேச்சாற்றல் எழுத்தாற்றல் உள்ளவர் இல்லை. ஆனால் மக்களுடைய இதயத்தில் இடம் பெற்றிருந்த மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக இருந்தார். கலைஞருக்கு அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம், அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருந்தது. அவருடைய தலைமை, அவருடைய எழுத்தாற்றல், பேச்சாற்றல், ராஜதந்திரம், இதுக்கு ஒரு ஒரு செக்ஷன் ஆஃப் ஒரு மக்கள் இருந்தாங்க.
ஒரு வட்டம் இருந்தது.
மக்கள் பக்கம் அவர் பக்கமும் இருந்தாங்க. தலைவருக்கு வேறு மாதிரி அவருடைய கொடை உள்ள அவருடைய அவர் அவரை பற்றின மக்கள்கிட்ட இருந்த நல்லெண்ணம் அது ஒரு டைப், அது மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் வந்து அடுத்தவங்களை பற்றி இவர் என்னை விட இவர் நல்லா பேசுவாரா, நல்லா என்னை விட அவர் கை தட்டுவாங்களா கூட, இதே மாதிரிலாம் ஒரு தலைவர் யோசித்தா தலைவரே கிடையாது. என்ன இப்போ நாஞ்சிலார் நல்லா பேசுவார், நாவலர் ரொம்ப நல்லா பேசுவார். இவங்க திடீர்னு நாவலர் கலைஞர்கிட்டேருந்து வந்தோடனே டக்குன்னு அவரை கூப்பிட்டு நாவலர் என்ன பண்ணார், உடனே நாவலரே பொதுச்செயலாளர் ஆகிட்டார் கட்சிக்கு. கட்சிக்குள்ளே எதிர்ப்புலாம் இருந்தது. எதிர்ப்புனா பிரச்சனை எம்ஜிஆரை எதிர்த்து பேச முடியாதுல்ல, கொஞ்சம் மத்தியானம் பொதுக்குழு நடக்குது, இல்லை அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள கிசு கிசுன்னு பேசிக்கிறாங்க, என்ன இப்படி ஆக போகிறாரமே. தலைவர் வந்தார், நான் சொல்கிறது எல்லோரும் கேட்கணும், இந்த மாதிரி அவர் நடமாடும் பல்கலைக்கழகம் அண்ணாவே தம்பி வா தலைமை ஏற்க வாங்கன்னு கூப்பிட்டவர். அவரை வந்து அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறேன் எல்லோரும் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு பொதுச்செயலாளர்னு அறிவிச்சிட்டார். அதே மாதிரி அண்ணன் பாவுஷா இருந்தார். கலைஞரோட அவருக்கு கருத்து வேறுபாடுன்னு வந்து செய்தி தான் வந்தது மாலை முரசு பத்திரிகையில், அதுலேருந்து வெளியே கூட வரல. உடனே பிடிச்சி எம்ஜிஆர் அவருக்கு ஃபோன் போட்டு, என்ன பாவுஷா காலையில் டிஃபனுக்கு வீட்டுக்கு வந்துடுங்க, நீங்கள் வரீங்களா இல்லை நான் வர வாங்க அப்படின்னு கேட்டார். அவர் நான் வரேன்னு வந்துட்டார். ஸோ அவரை சேர்த்தார், அவரையுமே போச்சார் ஆக்கிட்டார். சொல்கிறேன், இது மாதிரி இருந்த அந்த காலத்து தலைவர்கள் வேறு, இந்த காலத்து தலைவர்கள் வேறு. அதனால் இப்போ இருக்க தலைவர்கள் அந்த தலைவர்கள்ட்ட அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது.
ஜெயலலிதா விவகாரம் அதையும் சொல்லுங்க சார். ஜெயலலிதா அவர்கள் உங்களுக்கும் ஏற்பட்ட அந்த முரண்பாடு.
ஆமாம், ஜெயலலிதா அவர்கள் நான் வந்து ஜெயலலிதாவை ஆரம்பத்தில் செல்வி ஜெயலலிதா புரட்சி எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னாடி நான் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணலைன்னா அது அது பெருமைக்காக இல்லை, பட்டு அன்றைக்கி ஜெயலலிதா வந்து அரசியலில் நிலச்சிருக்கிறதே கஷ்டமாக இருக்கும். ரெண்டு மூணு பேர் தான் கூட இருந்தோம். பட்டு நான் இப்போ இளைஞரணி செயலாளர், என்னுடைய முழுமையான எல்லா சக்தியும் பயன்படுத்தி அந்த அம்மாவுக்கு துணையாக நின்னோம். கூட பக்க பண்ண பண்ருட்டியார் இருந்தார், ஒரு ஒரு அறிவாளி, பெரிய சமுதாயத்தை சேர்ந்தவர், மூத்த தலைவர், நாவலர் பெரிய தலைவர், மூத்த தலைவர். பட் இவங்கெல்லாம் ஃபீல்டில் இறங்கி நின்று பண்ண மாட்டாங்க. எனக்கு பக்கபலமாக கே கே சார் மாதிரி நண்பர்கள்லாம் இருந்தாங்க. இப்படி ஒரு நாலஞ்சு பேர் தான் நின்று போராட்டம் பண்ணி இந்த அம்மாவை நிறுத்தினோம். பட் அதுக்கு பின்னாடி காங்கிரஸ் கூட்டணி வந்தது, ராஜீவ்காந்தியுடைய மரணம் நிகழ்ந்தது, அவங்க முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அப்புறம் கட்சி ஃபுல்லாக ஜானகியம்மா மறைவுக்கு பின்னாடி கட்சி ஒன்றாயிடுச்சு, ரெட்டலை வந்துச்சு. அப்புறம் பணம், புகழ், பெருமைகள், பதவிகள் எல்லாம் வந்த பிறகு ஒரு ஆளு அந்த அம்மாவும் ஒரு ஆளுமையோட அவங்களுக்கும் சில விசேஷ குணங்கள், துணிச்சல், தைரியம், ஒரு ஆளுமையெல்லாம் அவங்க இருந்தது. யாரும் ஒரு டம்மியை தூக்கி தலைவராக்கி நிறுத்தி பண்ணிட முடியாது. She is also efficient lady தான் அந்த அம்மா. திறமையான ஒரு தலைவராக அவங்க நிரூபிச்சுக்கிட்டாங்க பின்னாடி. தப்பு, நல்லது, கெட்டது, ஊழல், ஜெயிலு, அரசு, இது இது ஒரு பக்கம். இதை தாண்டி மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்குள்ள தலைவராக அந்த அம்மா வளர்ந்துட்டாங்கல்ல அவங்களும்.
ஆனா முரண்பாடுகள் உங்களுக்கு எங்க வந்தது?
இல்லை, அது நம்ம கூட இருக்கிறவங்க இப்போ சசிகலா மற்றவங்கெல்லாம் அப்போ அந்த நேரத்தில் இருந்தவங்க. சசிகலா நான் வெளியே போகக்கூடாதுன்னு எனக்காக போராட்டம் பண்ண நேரமும் இருந்தது. நான் வெளியே அவர் அனுப்பி ஆகணும்னு ஜெயலலிதா வற்புறுத்தின சூழ்நிலைகளும் இருந்தது. இந்த மாதிரி ரெண்டு ரோலும் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா அங்கேருந்து. ஏன்னா ஒரு தடவை இல்லை, மூணு நாலு தடவை நிற்கிருக்காங்க. அதை சொன்னால் அது தனியாக பேசணும், அதை அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்குவோம். ஸோ இப்போ வந்து முரண்பாடுனா அவங்க வர முடியாத நேரத்தில் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று, அப்புறம் நான் நான் வந்து அந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி துணைத் தலைவராக வந்து அதான் கடைசி. வந்த பிறகு குமுதம் மாதிரி பத்திரிகைகளில் வந்து இந்த மாதிரி இவங்க தான் எதிர்கட்சி தலைவர் பதவி வச்சுருக்காங்க, ஆனால் சட்டசபைக்கு வாரதில்லை. ஏன்னா சட்டசபை அந்த அசம்பாவிதத்துக்கு பின் சண்டை எல்லாம் நடந்ததுக்கு பின்னாடி சட்டசபை செத்து விட்டது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க இல்லையா. இப்போ எதுக்கு பதவி வச்சுட்டு இருக்காங்க, கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு தலையங்கம்லாம் எழுதுனாங்க. அதில் தான் அப்செட் ஆகி அப்போது கொடைநாடெல்லாம் கிடையாது, ஹைதராபாத்லாம் இருப்பாங்க. அங்கேருந்து வந்தாங்க, ஒன்று எம்எல்ஏஸை கூட்டினாங்க. கூட்டி இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் வருது, நான் பதவி விலகிக்கிறேன். அப்போ நான் துணைத் தலைவர், நான் என்ன தானே போடணும் தலைவரா? எஸ்ஆர் ராதா அப்போ இடைத்தேர்தலில் ரெண்டு இடைத்தேர்தல், மதுரை மருங்காபுரி தேர்தல் வந்தது. அவர் ஜானகிமானிலேருந்து வந்தவர். அந்த இடைத்தேர்தலில் இந்த அம்மா கூட தேர்தலுக்கு வரல. நான் கே கே சார் இவங்கெல்லாம் தான் அங்கேருந்து எஸ்டிஎஸ்னா எல்லோரும் தான் வேலை பார்த்து கொண்டு வந்தோம், ஜெயிக்க வச்சு. அவர் எதுக்கு தலைவராக போட்டாங்க. அப்போது எனக்கு அதில் கோபம் வருத்தம். அப்புறம் அதுலேருந்து நான் ஒதுங்கி இருந்தேன். அப்படியே அது பிரச்சனை அப்படி ஆரம்பித்தது, அப்படி கடைசியில் நீக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த தலைவர்கள் அந்த காலகட்டங்கள் அது வேறு. இப்போது இவங்களை சேர்த்துக்கிறதுங்கிறதுல பிரச்சனை. இப்போ அவரையும் ஒரு சைடில் மட்டும் குறை சொல்ல முடியாது. வெளியே போன தலைவர்கள் இப்போ தினகரன் வச்சுங்க, போய் தனியாக கட்சியே ஆரம்பிச்சிட்டார். எல்லாமே பிஜேபி கூட்டணியில் இருக்கிறணுன்னு போனாங்க உள்ள. பிஜேபி கூட்டணியில் போயிட்டு அதிமுக இருக்குது, மக்கள் அமமுக இருக்குது, இவங்கெல்லாம் புதுசாக போகிறவங்களோ ஓபிஎஸ்ஸோ அல்லது இவர் செங்கோட்டையனோ கூட கட்சி ஆரம்பித்தோ அவங்களோட சேர்ந்து பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. இதுக்குள்ளே நாங்கள் வந்து எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னா அப்போ யாரை முதலமைச்சர், பிஜேபியை முதலமைச்சராக முடியும்?
அவர் இல்லாம வேற ஒருத்தரை பண்ணணும்னு தான் எதிர்பார்ப்பு.
அதான் அப்படி சொன்னால் அதை எப்படி அவர் ஏற்றுக்குவார்? ஒரு கட்சியை நடத்தி அவர் ஏற்கனவே நாலு வருஷம் சிஎம்மாக இருந்துட்டார், எதிர்கட்சி தலைவராக இருக்கார். இந்த கட்சி இப்போ அவர் அவர் தான் தலைவராக நடத்திட்டு இருக்கார். எந்த தலைவர் தியாகம் பண்ணிட்டு அங்கே நான் போயிடுறேங்க, நீங்கள் உங்களில் ஒருத்தர் வந்து சிஎம்மாக இருந்துங்க கட்சி நடத்திங்கன்னு எந்த மகாத்மா காந்தியா இப்போ இருக்கிற தலைவர்கள் ஒத்துட்டு போகிறதுக்கு?
பாஜக இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுப்பாங்களா? அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போவாங்களா? ச- சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இவங்களையெல்லாம் இணைச்சிக்கிட்டு எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படிங்கிறத நோக்கி நகருவோம், வேற ஒரு வேட்பாளர் சிஎம் வேட்பாளரை நம்ம அறிவிப்போம், இந்த மாதிரியான ஒரு மூவுக்கு போவாங்களா?
அது வந்து அவங்க என்ன, பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்றணும். பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி அமைந்தால் அந்த ஆட்சியில் அமைச்சரவையில் வாய்ப்பு கிடைச்சா இடம் பெறணும், எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையில் கூட வரணும். அவங்க வந்து இப்போ வடநாட்டில் பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது, தமிழ்நாட்டில் நம்ம நுழைய முடியலையே, தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு பண்ண பண்ண முடியலையே, தனியாக எம்பியோ எம்எல்ஏ ஜெயிக்க முடியலையே, நாலோ மூணோ ஒன்றோ ரெண்டோ கூட்டணியில் தானே வர முடியுது. இந்த மாதிரி ஒரு ஆதங்கம், ஏக்கம், ஒரு கவலை, வருத்தம் பிஜேபிக்கு இருக்கும். அது யார் மூலமாவது நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியில் இந்த மாதிரி ஏற்கனவே உடஞ்சி அவங்களா போனாலும் சரி, அவங்களா முயற்சி பண்ணி உடைச்சாலும் சரி, இந்த மாதிரி ஏற்படுற விரிசல்களை அவங்க பயன்படுத்திக்கிறது தான் முயற்சி பண்ணுவாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சின்னா எதுன்னா கட்சி அதிமுக எதுன்னா அதிமுக அந்த கொடி, அதிமுக பேர், அதிமுக அந்த அலுவலகம், எல்லாத்துக்கும் மேலே ரெட்டலை. இது யார்கிட்ட இருக்கோ அதான் அதிமுக.
நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. நன்றி சார்.
வணக்கம் வணக்கம், நன்றி.
இதுவரை மூத்த அரசியல்வாதியும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவருமான திரு thirunavukkarasar அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Yasco Shirts and Dhotis.
Milky Mist
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.